வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் கதை ஓடக்காரனாக வந்த மதுரை சொக்கநாதர். சோழ அரசு காஞ்சியில் ஆட்சி செய்த காலம். அந்த சோழ மன்னன் சிவநேச சோழன் மதுரையில் அருள் பாலிக்கும் சொக்கநாதரை காண வேண்டும் என்று தீவிர ஆசை கொண்டிருந்தான். ஆனால் சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் அப்போது கடும் பகை. எப்படி மதுரை செல்ல முடியும் என்றாலும் சிவநேச சோழனின் மனதில் சொக்கநாதரை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் குறையவில்லை. சாதாரண யாத்ரிகன் போல மாறுவேடம் பூண்டான். ரகசியமாக மதுரைக்கு புறப்பட்டான். இரவு நேரத்தில் வைகை கரைக்கு வந்தபோது ஆற்றில் பெருவெள்ளம். கரையை கடக்க வழியின்றி அவன் தடுமாறிக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் எங்கிருந்து ஒரு ஓடக்காரர் தோன்றி, கவலை வேண்டாம் ஐயா, நான் உங்களை பாதுகாப்பாக கரையை கடக்க உதவுகிறேன் என்று ஆற்றை கடக்க உதவினார். ஆலயம் வரை வந்து வழிகாட்டினார். ஆனால் அர்த்தஜாம பூஜை முடிந்ததால் ஆலயம் பூட்டப்பட்டிருந்தது. சோழனின் ஏக்கம் அவரை கவலைக்குள்ளாக்கியது. ஓடைக்காரர், காத்திருங்கள் ஐயா, நான் காவலரிடமிருந்து சாவியை வாங்கி கொண்டு வருகிறேன். நீங்கள் தரிசனம் செய்யலாம், திரும்ப முடியாது, தரிசனம் செய்யாமல் திரும்ப முடியாது என்று ஓடிப்போய் சாவியை எடுத்து வந்தார். வழக்கத்துக்கு மாறாக ஆலய கதவுகள் மீண்டும் திறக்கப்பட்டன. சிவநேச சோழன் நெஞ்சம் குவிந்து சொக்கநாதரை தரிசித்து மகிழ்ந்து வழிபட்டார். திரும்பும் வழியில் ஓடைக்காரர் அவரை வைகையின் மறுகரைக்கு கொண்டு சென்றார். சோழன் கொடுத்த பொற்காசுகளையும் ஏற்காமல், எனக்கு உங்களிடம் எதுவும் வேண்டாம் என்று சிரித்தபடியே இருளில் மறைந்தார். மறுநாள் ஆலய ஊழியர்கள் கதவுகளை திறக்க வந்தபோது வழக்கத்திற்கு மாறாக பாண்டிய முத்திரைக்கு பதிலாக சோழர்களின் முத்திரை காணப்பட்டது. இதை கேட்ட குலபூஷண பாண்டியர் கோபத்தில் துடித்தார். இது பாண்டிய நாட்டிற்கு அவமானம், உடனே போர் என்று படைகளை ஆயத்தப்படுத்தினார். அந்த இரவில் குலபூஷண பாண்டியனின் கனவில் சொக்கநாதர் தாமே தோன்றி தனது பக்தர் சிவநேச சோழன் தன்னை காண வந்ததையும் தானே ஓடக்காரனாக அவருக்கு உதவி புரிந்ததையும் சொன்னார். சிவனின் வார்த்தைகளை பாண்டியனை நடுங்க செய்தன. கோபம் கரைந்து பக்தி பெருகியது. அடுத்து குலபூஷண பாண்டியன் சோழனுக்கு தூதனுப்பி நட்பு பேசினார். அதன் அடையாளமாக சோழ மன்னனின் மகள் பாண்டியகுமாரருக்கு மணமானாள். பகை உறவாக மலர்ந்தது. கதையின் கருத்து என்னவென்றால், பக்தரின் உண்மையான விருப்பத்திற்கு இறைவன் தானே வழிகாட்டுவார். சிவநேச சோழனின் அற்புதமான பக்தியைக் கண்டு இறைவன் ஓடக்காரனாக வந்தார்.